தூத்துக்குடி நீதிமன்றத்தில் போலீசாரை ஏமாற்றிவிட்டு தப்பியோடிய கொலை குற்றவாளியை போலீசார் கோவையில் வைத்து கைது செய்திருக்கின்றனர். குற்றவாளிக்கு ரூட்டு போட்டு போலீசில் சிக்க வைத்தது எப்படி?
தூத்துக்குடி சண்முகபுரத்தைச் சேர்ந்தவர் செல்வ சதீஷ். இவர் நண்பரை கொலை செய்த வழக்கில் சிறையில் இருந்து வந்தார். இவர் மீது பல்வேறு கொலை, கொலை முயற்சி உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. தென்பாகம் போலீசில் குற்றவாளிகள் பட்டியலில் செல்வ சதீஷின் பெயர் சேர்க்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வந்தார். இந்நிலையில் நண்பரை கொலை செய்த வழக்கு விசாரணை தூத்துக்குடி முதலாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கு விசாரணைக்காக கடந்த ஒன்பதாம் தேதி தூத்துக்குடி பேரூரணி சிறையில் இருந்த செல்வ சதீஷை ஆயுதப்படை பெண் போலீஸ் மற்றும் இரண்டு பயிற்சி போலீஸ் உட்பட ஐந்து பேர் தூத்துக்குடி நீதிமன்றத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்போது செல்வ சதீஷ் திடீரென கழிவறைக்கு செல்ல வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனால் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள கழிப்பறைக்கு செல்ல அனுமதித்துள்ளனர். அப்போது யாரும் எதிர்பார்க்காத நிலையில் செல்வ சதீஷ் கழிவறை ஜன்னலை உடைத்து கொண்டு தப்பிச் சென்று விட்டார். அதிர்ந்து போன போலீசார் தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்தனர். தப்பி ஓடிய கைதியை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் அமைத்து தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கினர். இதற்கிடையே செல்வ சதீஷ் தனது மனைவியுடன் கோயம்புத்தூர் சென்றது போலீசாருக்கு தெரிய வந்தது. கோயம்புத்தூர் விரைந்த தனிப்படை போலீசார் அங்கு செல்வ சதீஷின் செல்போன் நம்பரை வைத்து அவரை கண்காணித்து வந்தனர். அவரது இருப்பிடத்தை கண்டுபிடித்த போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்து தூத்துக்குடிக்கு கொண்டு வந்தனர். பின்பு அவரை மாஜிஸ்ட்ரேட் முன்பு ஆஜர்படுத்தி மீண்டும் பாளையங்கோட்டை சிறையில் அடைத்தனர்.